வணக்கம் நண்பர்களே, நான் தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் FINGER PRINT SI work பண்ணுறேன். ஸோ நாங்கள் கடைசியாக ரெக்ரூட்மெண்ட் ஆகும்போது இந்த நோட்டிஃபிகேஷன் வரும்போது இதை பற்றி நிறைய அவேர்னஸ் கிடைக்கல. ப்ளஸ் வந்து இதை எப்படி நமக்கு ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க, என்னென்ன ப்ராசஸ் இருக்குது, சிலபஸ் எப்படி, இப்படி பல்வேறு குழப்பங்கள் இருந்துச்சு. டிபார்ட்மெண்ட் உள்ள போனால் அடுத்து ப்ரமோஷன்ஸ் எப்படி, டிபார்ட்மெண்ட் உள்ள என்ட்ரி ஆகிறது வந்து ஈஸியாக அப்படின்றது நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு. ஸோ அதுக்காக ஒரு அவேர்னஸ்க்காகவும் ப்ளஸ் வந்து என்னோடய அனுபவங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டால் இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் FINGER PRINT SI பற்றி எல்லாத்த பற்றியும் உங்களுக்கு டவுட் வந்து கிளியராக இருக்கும். ஸோ கிளியராக உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வீடியோ முடிச்சுட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய அடுத்த வீடியோஸில் வந்து உங்களுக்கு ஃபர்தராக அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ செஷன்ஸில் வந்து நம்ம வந்து மொத்தமாக 3 பார்ட் பார்ப்போம். 3 பார்ட் என்னென்னா FINGER PRINT SI பற்றி பார்க்க போகிறோம். FINGER PRINT SIயில் வந்து ஸ்டார்டிங் வந்து எப்படி வந்து அந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு எலிஜிபிலிட்டி, யார் யார் இந்த FINGER PRINT SI எக்ஸாம்ஸை எழுதலாம், யார் யாருக்கு தகுதியானவர்கள், தகுதி உள்ளவர்கள் யார், தகுதி இல்லாதவர்கள் யார் அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்ப்போம். ரெண்டாவது பார்ட்டில் சிலபஸ் வந்து நாங்கள் போன வருஷம் சிலபஸ் தான் வச்சுருக்கோம். எங்களுக்கு இந்த லாஸ்ட் இயர் வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணும்போது எப்படி சிலபஸ் கேட்டாங்களோ the same syllabus தான். மேக்ஸிமம் வந்து தாலுக் எஸ்ஐஸோட சிலபஸ் தான் இதை வந்து ஒட்டியிருக்கும். அது பேஸ் பண்ணி தான் வந்து கொஷின்ஸும் வரும். தேர்ட் பார்ட், இந்த FINGER PRINT SI உள்ள நீங்கள் என்ட்ரி ஆனதுக்கப்புறம் உங்களோட கரியர் க்ரோத் எப்படி இருக்கும், ஜாப் நேச்சர் எப்படி இருக்கும், உங்களுக்கு அந்த சேலரி அலவன்சஸ் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி இந்த 3 பார்ட்லையும் பார்ப்போம். ஸோ நம்ம ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து என்ட்ரி ஆக போகிறோம். ஸோ ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, FINGER PRINT SI எக்ஸாமுக்கு யார் யார் எலிஜிபிள் ஆகலாம். FINGER PRINT SI எக்ஸாமுக்கு எலிஜிபிள் ஆகுறது என்னென்னா, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம குள்ளநரி கூட்டம் படம் பார்த்துருப்போம். ஸோ குள்ளநரி கூட்டம் படத்தில் வந்து ஒருத்தர் குள்ளமாக வந்து ஒருத்தர் சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, குள்ளமாக வந்துட்டு நீங்கள் எப்படி வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டில் வருவீங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்னாவே ஹைட்டுன்ற குவாலிஃபிகேஷனால பல பேரோட யூனிஃபார்ம் கனவு வந்து தகர்ந்துருக்கு. ஸோ இந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்கிற அந்த 23 டிபார்ட்மெண்ட் சொல்லுவார், அந்த படத்துக்காக சொல்கிறேன். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டுன்ற ஒரு குவாலிஃபிகேஷனே தேவையில்லை, மினிமம் ஹைட் இருந்தால் போதும் அப்படின்றத வச்சு நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இதை பற்றி பார்க்க போகிறோம். ஹைட் ஒரு குவாலிஃபிகேஷனே வந்து இதில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ ஜென்ரல் கேண்டிடேட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 163, அதே வந்து எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் மென்னுக்கு சொல்கிறேன் நான் 163, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 160. இதே நீங்கள் TALUK SI அப்படின்னு பார்த்தீங்கன்னா 170 ஜென்ரல், பிசி, எம்பிசி இவங்களுக்குலாம் 170 இருக்கணும். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கெலாம் 167. ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து உங்களுக்கு 7 சென்டிமீட்டர் கம்மியாக இருக்குது. ஸோ வந்து இந்த ஹைட்டை ஒரு தடையாக இருந்து இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு உள்ள வர தடையாக இருக்கிற கேண்டிடேட்ஸுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுற கேண்டிடேட்ஸ் எல்லாருக்குமே வந்து இது வந்து ஒரு பெரிய இந்த ஜாப் ரெக்ரூட்மெண்ட் வந்து ஒரு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பெரிய வரமாக கூட கருதலாம் நீங்கள் டிபார்ட்மெண்ட் உள்ள வரத்துக்கு. ஸோ உமன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து 154 தான் ஃபார் ஜென்ரல், பிசி எம்பிசி கேண்டிடேட்ஸ்க்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி கேண்டிடேட்ஸுக்கு வந்து 152 தான் அவங்க கேட்குற ரெக்ரூட்மெண்ட் ஹைட். ஸோ இதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது ஹைட்டு வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, எங்களால் அந்த ஹைட்டை ஒரு குவாலிஃபிகேஷனை வச்சு எங்களை வந்து டிபார்ட்மெண்ட் உள்ள என்ட்ரி ஆகல, யூனிஃபார்ம் சர்வீஸ் உள்ள வர முடியலன்னு நினைக்கிறேன் எல்லாருமே வந்து இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம், ப்ரிப்பேர் பண்ணலாம், கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிகிரி. ஸோ டிகிரி வந்து eligibility, education qualification. Education qualification பார்த்தீங்கன்னா ஃப்ரம் லாஸ்ட் இயர் பேட்ச்லேருந்து லாஸ்ட் ரெக்ரூட்மெண்ட்லேருந்து only degree in science BSc அப்படின்ற ஒரு குவாலிஃபிகேஷன் தான் வந்து வைக்கிறாங்க. ஸோ பிஎஸ்சி அப்படின்னும் போது bachelor of degree in science இவங்க மட்டும்தான் எலிஜிபிள். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த பிஇ கேண்டிடேட்ஸ் வந்து உள்ள எலிஜிபிள் கிடையாது, பிஎஸ்சி அவன் மட்டும்தான் எலிஜிபிள். யார் யார் இன்எலிஜிபிள்னா BE, BCom, BA arts படித்தவங்க, ஸோ பிகாம் படித்தவங்க, பிஇ படித்தவங்க, இவங்க எல்லாமே வந்து இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள் கிடையாது. ஸோ உங்களுக்கு டவுட் வரலாம், பிஎஸ்சினா எந்தெந்த பிஎஸ்சி எலிஜிபிள்? நான் மேக்ஸ் படிச்சிருக்கேன், நான் விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சிருக்கேன், நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சிருக்கேன், நான் வந்து இன்டகிரேட்டட் கோர்ஸ் எம்எஸ்சி பயோடெக்னாலஜி படிச்சிருக்கேன், 5 இயர்ஸ் கோர்ஸ், நான் எலிஜிபிளா அப்படின்னு உங்களுக்கு மனசில் ஒரு டவுட் வரும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே எலிஜிபிள். நான் முன்னாடி சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த பிஎஸ்சி முடிச்சவங்க physics, chemistry, maths, computer science, visual communication, biotechnology எதை படித்தாலும் எலிஜிபிள் தான். நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் 10+2+3 அப்படின்னு தான் கொடுத்துருப்பாங்க. 10+2+3ன்னும் போது உங்களுக்கு 10 வந்து 10th 12th degree 3 years முடிச்சிருக்கணும். பேசிக்காக டிகிரி 3 இயர்ஸ் முடிச்சிருக்கணுமே தவிர 3 இயர்ஸ் முடிச்சவங்க மட்டும்தான் எலிஜிபிள்னு சொல்லிட்டு கிடையாது. ஸோ இது வந்து லாஸ்ட் ரெக்ரூட்மெண்ட்ல பல பேருக்கு குழப்பமா இருந்துச்சு. 4 இயர்ஸ் டிகிரி முடிச்சவங்க எலிஜிபிளா, பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் முடிச்சவங்க கூட எலிஜிபிள் தான் இதுக்கு. ஸோ மேக்ஸ் படிச்சவங்க, அக்ரிகல்ச்சர் முடிச்சவங்க, அந்த மாதிரி பிஎஸ்சி நர்சிங் இந்த மாதிரி சில குவாலிஃபிகேஷன் முடிச்சவங்க கூட இதுக்கான எலிஜிபிள் தான். ஏன்னா இவங்க degree in science, bachelor degree in science மட்டும்தான் கேட்குறாங்க தவிர மற்றபடி அது உள்ள வந்து 3 இயர்ஸ் முடிச்சிருக்கானா, 4 இயர்ஸ் முடிச்சிருக்கானா, 5 இயர்ஸ் முடிச்சிருக்கானா அப்படின்றத வந்து இந்த ஜாப்ல வந்து கேட்கல. சயின்ஸ் டிகிரி ஏன்னா அவனுக்கு வந்து பேசிக் தெரியணும். சயின்ஸோட பேசிக் தெரிஞ்சாதான் அவனோட ஃபிங்கர் பிரிண்ட்ன்றதே ஒரு சயின்ஸ் தான். ஸோ அந்த சயின்ஸை பற்றி ஹேண்டில் பண்ணுறவனுக்கு சயின்ஸோட பேசிக் தெரியணும் அப்படின்ற குவாலிஃபிகேஷனால் தான் பிஎஸ்சி அந்த பிஎஸ்சின்ற குவாலிஃபிகேஷனே வச்சுருக்காங்க. ஸோ எலிஜிபிலிட்டி பார்த்தாச்சு. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து யார் யார் எலிஜிபிள், ஹைட் வைஸாக வந்து ரொம்ப ரொம்ப உள்ள அந்த ஹைட் கம்மியாக இருக்காங்க அந்த பீப்புள்ஸ்லாம் எலிஜிபிள் ஆவாங்க. இந்த 160 வச்சுக்கிற ஜென்ரல் அந்த கேண்டிடேட்ஸ் எல்லாமே வந்து SC candidates 163, sorry BC MBC கேண்டிடேட்ஸுக்கு 163, அந்த நார்மல் எஸ்சி கேண்டிடேட்ஸுக்கு எஸ்சி எஸ்சிஏ அந்த கேண்டிடேட்ஸுக்கு வந்து 160 சென்டிமீட்டர் இருந்தால் போதும் அப்படின்றதுனால இந்த ஹைட் கேண்டிடேட்ஸுக்கு எலிஜிபிள். ஸோ எலிஜிபிலிட்டி பார்த்தாச்சு.
அடுத்து நம்ம மூவ் பண்ணுற செஷன் வந்து சிலபஸ். ஸோ நம்ம செகண்ட் பார்ட்டில் மூவ் ஆகிட்டோம், சிலபஸ் பார்க்குறோம். ஸோ சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் மாதிரி லாஸ்ட் இயர் போலவே இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து சேம் தான் சிலபஸ் இருக்கும். மேக்ஸிமம் வந்து எல்என்டோ படிக்கிறவங்க, L&O means taluk SI, taluk SI prepare பண்ணுறவங்க வந்து கண்டிப்பாக இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணி படிக்கலாம். இதுவும் வந்து சேம் தான். இந்த ஜாபே வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம்லெஸ் யூனிஃபார்ம் சர்வீஸ், சீருடை இல்லாத சீருடை பணியாளர்கள் தான் இதோட வேலை. சீருடை இல்லைன்னா என்னன்னா இதுக்கு வந்து யூனிஃபார்ம் கிடையாது. இந்த ஜாபோட நேச்சருக்கு வந்து யூனிஃபார்ம் கிடையாது. But L&O SI, taluk SI செய்கிற அதே பவர் எல்லாமே வந்து இவங்களுக்கும் இருக்கும், ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்கும் இருக்கும். ஸோ நம்ம சிலபஸில் மூவ் ஆக போகிறோம். சிலபஸில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நமக்கு வந்து 5 பார்ட்ஸ் இருக்கும். 5 பார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா மேஜர் 5 பார்ட்ஸ். மேஜர் 5 பார்ட்னா தமிழ், ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, அப்புறம் வந்து எக்கனாமிக்ஸ், காமர்ஸ், இந்த மாதிரி பார்ட்ஸ் இருக்கும். சயின்ஸ் இதுவும் சேர்த்து வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சின்னு கேட்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ சிலபஸ் வந்து ஃபுல்லாக இங்கிலீஷ் சயின்ஸ் தான் வந்து மேஜர் ரோல் ப்ளே பண்ண போகுது. ஸோ சயின்ஸ் ஏன் மேஜர் ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்னா அவங்க கேட்டிருக்க குவாலிஃபிகேஷனே வந்து பிஎஸ்சி. ஸோ சயின்ஸ்னு வச்சதுனால சயின்ஸ் கண்டிப்பாக இதில் மேஜர் ரோல் ப்ளே பண்ணும். லாஸ்ட் டைம் ரெக்ரூட்மெண்ட்லேயும் வந்து சயின்ஸ் வந்து மேஜர் ரோல் ப்ளே பண்ணுச்சு. ஸோ இதில் வந்து தாலுக் எஸ்ஐக்கும் இவங்களுக்கும் சிலபஸில் எக்ஸாமினேஷனில் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் தான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் குவாலிஃபிகேஷன் இதான் மேஜர். இந்த எக்ஸாமுக்கு இந்த ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐ ரெக்ரூட்மெண்ட்டில் வந்து ஃபிசிக்கல் குவாலிஃபிகேஷன் வந்து ஒன்லி ஹைட் தான். நீங்கள் ரன்னிங் பண்ண தேவையில்ல, ரோப் கிளைம்பிங் பண்ண தேவையில்ல, லாங் ஜம்ப் தேவையில்ல, எலிஜிபிள் இந்த அந்த மெஷர் எலிஜிபிலிட்டின்னு சொல்லிட்டு அந்த 1.4 கிலோமீட்டர்ஸ் ரன் பண்ணணும் அரௌண்டு 6.5-7 மினிட்ஸில். ஸோ அது எந்த குவாலிஃபிகேஷனுமே வந்து இதுக்கு தேவையில்லை, ஒன்லி ஹைட். நீங்கள் ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்ணி ஷார்ட் லிஸ்ட் ஆனவுடனே அடுத்து வந்து உங்களுக்கு வரதே வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ளஸ் வந்து ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட்ஸ். ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் தான் வருமே தவிர ஹைட் மட்டும் தான் மெஷர் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த ப்ரிஸ்கிரைப்டு ஹைட் குவாலிஃபிகேஷனில் இருந்துச்சிங்கன்னா நீங்கள் பயப்பட தேவையில்ல, நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து இன்டர்வியூக்கு போயிடுவீங்க. தாலுக் எஸ்ஐஸ் வந்து அரௌண்ட் வந்து உங்களுக்கு 70 கொஸ்டின்ஸ் வரும். ஸோ அடுத்த ஸ்டேஜ் வந்து ஃபிசிக்கல் 15 வரும். ஸோ அடுத்து வந்து 5 மார்க் வந்து சர்டிஃபிகேட்டுக்கு வரும். ஸோ அரௌண்டு 10 மார்க் வந்து இன்டர்வியூக்கு வரும். ஸோ இங்கே வந்து ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்கு என்ன ரெக்ரூட்மெண்ட்னா ரிட்டன் சயின்ஸ் நாலேஜ் வந்து நீங்கள் வந்து அந்த 15 மார்க்கில் வந்து ஃபிசிக்கல் எடுக்கிறது ரிட்டன்லேயே கேட்பாங்க. ஸோ இங்கே என்ன டிஃப்ரென்ஸ் வரும்னா அரௌண்டு 85 மார்க் வந்து உங்களுக்கு வந்து ரிட்டன்லேயே நீங்கள் அட்டன் பண்ண வேண்டியிருக்கும், 170 கொஷின்ஸ். ஸோ இங்கே வந்து என்ன பிரச்சனை ஏற்படும்னா டைம் மேனேஜ்மெண்ட் பிரச்சனை ஏற்படும். டைம் மேனேஜ்மெண்ட் ஏன் பிரச்சனை ஏற்படும்னா உங்களுக்கு அங்கே அட்டன் பண்ண போகிற கொஸ்டின்ஸ் வந்து 140 கொஸ்டின்ஸ், பட் இங்கே வந்து 170 கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணணும். அரௌண்ட் வந்து 30 கொஸ்டின்ஸ் எக்ஸ்ட்ரா அட்டன் பண்ணணும் இந்த சேம் டைம். இது மட்டும் தான் இதில் கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமான விஷயம். ஏன்னா வந்து அது எல்என்டோக்கே வந்து தாலுக் எஸ்ஐஸ்க்கே நீங்கள் அட்டன் பண்ணும்போது வந்து டைம் கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருக்கும் அட்டன் பண்ணுறதுக்கு. இதில் வந்து இன்னும் ஒரு 30 கொஸ்டின்ஸ் ஆகும்போது நம்ம நிறைய டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண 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 உங்களுக்கு வந்து அரௌண்ட் அந்த 170 கொஷின்ஸ் அட்டன் பண்ணுற அளவுக்கு வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட் ஆகிடும். இது மட்டும்தான் இதில் வந்து ஒரு டிஃப்ரென்ஸ். அடுத்து அகைன் வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட்ஸ் சேம், அந்த national certificate, sports certificate, NCC, NSS அதே சேம் 5 மார்க்கு. இன்டர்வியூக்கு அகைன் நீங்கள் வந்து 10 மார்க், இதே சேம் தான். பட் இதில் ஒரே டிஃப்ரென்ஸ் என்னன்னா ஃபிசிக்கல் மட்டும் இருக்காது. ஃபிசிக்கலோட அந்த 15 மார்க்கும் நீங்கள் ரிட்டர்ன்லேயே ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால நீங்கள் ஃபிசிக்கலுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் போடுறத ப்ரிப்பரேஷன் டைமில் ஹார்ட் ஒர்க் போட்டிங்கன்னா அந்த ரிட்டன் எக்ஸாமில் அதிக மார்க் எடுக்கணும். ரிட்டன் இது எப்போவுமே வந்து FINGER PRINT SI recruitment வந்து மினிமமாக தான் வரும். லாஸ்ட் டைம் வந்து 202 வேகன்சிஸ் வந்துச்சு. ஸோ இப்போ அடுத்த வாட்டி வரும்போது அரௌண்ட் வந்து அந்த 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 ரேஞ்சிலே வரலாம், அது கம்மியாக வரலாம். அது அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் வருன்றதுனால மினிமம் வேகன்சிஸ் தான் வருன்றதுனால காம்படிஷன் அதிகமாக இருக்கும். காம்படிஷன் வந்து சயின்ஸ் கிராஜுவேட்டுக்குள்ளே அப்படின்னும் போது பிஇ வந்து எக்ஸ்க்ளூட் ஆகிடுவாங்க. ஸோ பிஇ கேண்டிடேட்ஸ் எக்ஸ்க்ளூட் ஆனவுடனே உங்களுக்கு வந்து அரௌண்ட் வந்து பாதி காம்படிஷன் போச்சு. இதில் வந்து பெஸ்ட்டாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி பெஸ்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணோம்னா, நம்ம ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ணி இந்த எக்ஸாமை போஸ்டிங்ஸ் வாங்கிடலாம். சிலபஸ் பற்றி பார்த்துருவோம். சிலபஸில் வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 ஏரியாஸ் இருக்குது. First Tamil, general science. General science நான் சொல்லும் போது சொன்ன வெயிட்டேஜ் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு எவ்வளோ டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அரௌண்ட் வந்து உங்களுக்கு 170 கொஷின்ஸில் இதில் வந்து 110 கொஷின்ஸ் வந்து இதில் வரும். நம்ம ஜிகேல வந்து 110 கொஷின்ஸ் வரும். 110 கொஷின்ஸில் மோர் தென் பாதிக்கு மேலே சயின்ஸில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாஸ்ட் டைம் அப்படி தான் கேட்டாங்க. ஸோ அடுத்து வந்து ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரி நார்மலாக எப்பயும் போல எல் அண்ட் கேட்குற மாதிரி நம்ம ஃபுல்லாக படிக்க வேண்டியது தான். TALUK SI எப்படி படிக்கிறோமோ சேம் தான், டிஃப்ரென்ஸ் ஒன்றும் இல்லை. சயின்ஸுக்கு வெயிட்டேஜ் கொடுக்கணும், ஏன்னா சயின்ஸோட சிலபஸ் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம சயின்ஸுக்கு வெயிட்டேஜ் கொடுக்கணும். அடுத்து ஜாகிரஃபி. ஜாகிரஃபி சேம் தான், நம்ம TALUK SI படிக்கிற அதே சேம் ப்ரிப்பரேஷன் தான். கொஷின்ஸும் சேம் தான், அதில் எப்படி கேட்பாங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். அதே லெவலில் அந்த டெக்னிக்கல் லெவல்ஸ், டிஃபிகல்ட்டி லெவல் சொல்லுவாங்க, சேம் டிஃபிகல்ட்டி லெவல் தான். டிஃபிகல்ட்டி லெவல் வந்து இதில் வேறுபடாது. சயின்ஸுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டி லெவல் இன்க்ரீஸ் பண்ணால் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா வந்து சயின்ஸ் கிராஜுவேட்ஸ் ஃபோக்கஸ் பண்ணுறதுனால, சயின்ஸ் சிலபஸ் வந்து அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறதுனால சயின்ஸுக்கு கொஞ்சம் வெயிட்டேஜ் வரும். ஸோ நம்ம அடுத்து வந்து எக்கனாமிக்ஸ், ஃபிஃப்த் பார்ட் வந்து எக்கனாமிக்ஸ். ஸோ எக்கனாமிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்ஸ் தான் மேஜர் ஸ்கூல் புக்ஸும், அடுத்து வந்து நம்ம இன்ஸ்டியூட் நோட்ஸு, ஸோ அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணாலும் ஓகே தான். அடுத்து பாலிட்டி. பாலிட்டி வந்து ஜென்ரலாக நம்ம படிக்கிறது தான். நம்ம ஜென்ரலாக எல்லா ஆஸ்பிரன்ஸும் படிக்கிற மாதிரி பாலிட்டி வந்து இருக்கிற சிலபஸ் தான் கொடுத்துருக்காங்க, ஒன்றும் டிஃப்ரென்ஸ் பண்ணல. சேம் தாலுக் எஸ்ஐஸில் நம்ம என்ன பாலிட்டி சிலபஸை பார்க்குறோமோ அதே தான் அதுக்கு படிக்க போகிறோம். கொஷின்ஸ் லெவல் தான் அந்த மாறுமே தவிர கொஷினோட குவான்டிட்டி அதில் அதிகமாக கேட்டோம்னா அதில் கொஞ்சம் கம்மியாக கேட்பாங்க. ஏன்னா சயின்ஸ் கொஷின்ஸ் வந்து அதிகமாகும். ஸோ அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம நார்மலாக பார்க்கறது தான் எல்லாமே அந்த TALUK எஸ்ஐஸுக்கு நம்ம என்னென்ன படிப்போமோ கரண்ட் அஃபேர்ஸ், ஸோ அதே பேஸ் பண்ணி தான் இதுலேயும் படிக்க போகிறோம், ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாது. ஸோ இதை வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் என்ன வரும்னா ஜென்ரல் மென்டல் எபிலிட்டி, அது வந்து பார்த்தீங்கன்னா 30 மார்க்ஸு, ஸோ 60 கொஷின்ஸ் வரும். ஸோ இதில் வந்து என்ன மேஜர் ரோல் ப்ளே பண்ணுன்னா ஜென்ரல் மென்டல் எபிலிட்டியில் வந்து logical reasoning, நியூமரிக்கல் அனாலிசிஸ் அண்டு வந்து ஸ்கில், கம்யூனிகேஷன் ஸ்கில். ஸோ எங்கள் பேட்சில் வந்து அரௌண்டு எல்லாத்தையுமே ஈக்குவலாக கேட்டாங்க. லாஸ்ட் டைம் கேட்கும்போது கொஸ்டின் பேப்பர் அனலைஸ் பண்ணும்போது என்ன தெரிஞ்சதுன்னா ஜென்ரல் எபிலிட்டி ரீசனிங்லையும் வந்து 20 மார்க்ஸ், ஸோ நியூமரிக்கல் அனாலிசிஸ் வந்து ஆப்ஸ் அது வந்து 20 மார்க்ஸ், அரௌண்ட் வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ். கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் எதுக்குன்னா இந்த ஜாபை பொறுத்த வரைக்கும் அதிகமாக ரிப்போர்ட் கொடுப்பாங்க, அதிகமாக வந்து கோர்ட் அட்டன் பண்ணுவாங்க. ஸோ அந்த நிறைய விஷயத்தை வந்து கம்யூனிகேஷன் பண்ணுறதுக்கு வந்து இவங்களுக்கு தேவைன்றதுனால கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இங்கிலீஷில் வந்து சில விஷயங்களை வந்து எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம், ப்ரொனவுன்சியேஷன். ஸோ இந்த இதெல்லாம் வந்து இந்த சிலபஸில் வந்து கொஞ்சம் வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கும். லாஸ்ட் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணும்போது அரௌண்ட் நான் ஆவரேஜாக தான் சொல்கிறேன், இது எல்லாமே 3 பார்ட்டாக பிரித்து கேட்பாங்க. நம்ம லாஜிக்கல் ரீசனிங் ஒரு பார்ட்டாக இருந்தாலும் ஆப்டிடியூட் ஒரு பார்ட்டு, த நியூமரிக்கல் ஆப்டிடியூட் ஒரு பார்ட்டு, அடுத்து வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ். கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் அப்படின்னும் போது நம்ம என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் வரும்னும் போது நீங்கள் லாஸ்ட் இயர் கொஸ்டின்ஸ் அனலைஸ் பண்ணும்போது சேம் தான். லைக் வந்து இங்கிலீஷ் கம்யூனிகேஷன்ஸில் சில வவல்ஸு, சில வேர்ட்ஸு, எப்படி இந்த கரெக்ட் the sentence, அப்புறம் அந்த மாதிரி ஜென்ரலாக தான் கேட்குறாங்க. ரொம்ப டிஃபிகல்ட்டி லெவல் வந்து அதிகமாக கேட்கல, நார்மல் லெவலில் தான் கேட்குறதுனால நீங்கள் வந்து ஈஸியாக வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸை வந்து ஏதோ ஒரு நியூ நோட்ஸை ஃபாலோ பண்ணாலும் ஈஸியாக வந்து நம்ம ஜென்ரலாக வந்து கிளியர் பண்ணிடலாம். ஸோ நம்ம அடுத்து பார்க்கும்போது வந்து job nature. So job nature உள்ள என்ட்ரி அடுத்து தான் நம்ம ஃபைனல் பார்ட் வீடியோவில். ஸோ ஜாப் நேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா TALUK SI ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் FINGER PRINT SI prepare பண்ணுறவங்களும் தனியாக ஒன்றும் கிடையாது, சேம் தான். TALUK SI ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாருமே வந்து FINGER PRINT SIக்கு படிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஜாப் நேச்சர் என்னென்ன வரும்னா உங்களுக்கு சேலரி லெவல் வந்து TALUK SI என்ன சேலரி லெவல் வரும், the same salary level தான் ஃபிங்கர் பிரிண்ட். அவங்களுக்கு வர அதே அலவன்ஸ் எல்லாமே சேம் தான். என்ன ஒரு அலவன்ஸ்னா அவங்களுக்கு யூனிஃபார்ம் அலவன்ஸ் வரும், இங்கே வந்து யூனிஃபார்ம் அலவன்ஸ் வராது. இது மட்டும் தான் சேலரி லெவல் டிஃபரெண்ட். ஏன் எஸ்ஐ யூனிஃபார்ம் சர்வீஸுக்கு படிக்கிறோம், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு படிக்கிறவங்க மட்டும் தான் படிக்கணுமான்னா இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி லெவல் சேலரியை வந்து குரூப் 2 லெவலில் வந்து இருக்கிற சேலரியை விட அதிகம். ஸோ குரூப் 2 படிக்கிறவங்க, குரூப் 4 படிக்கிறவங்க, நான் சொல்கிற அந்த 163 ஹைட்டுக்கு மேலே இருக்க எல்லாருமே வந்து இந்த எக்ஸாமுக்கு கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணலாம். ஏன்னா வந்து இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் சிலபஸ் சேம் தான். நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்கிற எல்லாருமே படிக்கலாம். ஏன்னா வந்து சிலபஸ் சேம் தான். நம்ம அதில் வந்து வேறு படிக்க போகிறது, இதுலையும் வேறு படிக்க போகிறது சேம் தான். நம்ம science, geography, economics, polity, INM same தான் படிக்க போகிறோம். அதே தான் வந்து இதுலேயும் வரதுனால நீங்கள் வந்து படிக்கணுன்ற அவசியம் வந்து இந்த ஜாபுக்கு பொறுத்த வரைக்கும் சேம் ப்ரிப்பரேஷன் தான். நீங்கள் ப்ரிப்பரேஷன் வந்து ப்ரிப்பரேஷன் சேம் தான். ஸோ ரெண்டுத்துக்குமே வந்து சேம் ப்ரிப்பரேஷன், சேம் சிலபஸ் தான். வெயிட்டேஜ்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸ் மட்டும்தான். ஸோ யூனிஃபார்ம் இருக்கும் இவங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் சர்வீஸ், யூனிஃபார்ம் சர்வீஸில் யூனிஃபார்ம் போட்டுட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து நான் யூனிஃபார்ம் அவ்வளோதான் தவிர பட் சேம் வந்து அவங்களோட சேலரி எல்லாமே டிஃப்ரென்ஸ் வந்து ஒன்றும் கிடையாது. சேலரி டிஃப்ரென்ஸு, ஒர்க் நேச்சர் எல்லாமே சேம் தான். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒருத்தர் தான் இருப்பாங்க. தாலுக் எஸ்ஐஸ் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. பட் FINGER PRINT SI பொறுத்த வரைக்கும் சப்டிவிஷன், இவங்க வந்து police station level officers, police station மட்டும்தான் வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. பட் FINGER PRINT SI பொறுத்த வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஆஃபீஸர்ஸ், டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வந்து ஒன்னா டிஸ்ட்ரிக்ட் லெவல் ஆஃபீஸர்ஸ், டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வந்து 3 SIs to 4 SIs இருப்பாங்க. சப்டிவிஷன் சொல்லுவாங்க. ஸோ என்னென்னா வந்து ஒரு 3 or 4 station subdivision சொல்லுவாங்க. ஸோ சப்டிவிஷன் என்னென்னா 3 or 4 stations, 3 to 5 stations level minimum level இருக்கும். அதிகபட்சம் 10 ஸ்டேஷன்ஸ் வரைக்கும் போகலாம். ஸோ அது அந்த லெவலில் பார்க்கும்போது ஒர்க் நேச்சர் வந்து இவங்களுக்கும் கொஞ்சம் ப்ராடில் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வந்து இருக்கிற கிரைம் கிரைசிஸ் ஃபுல்லாக பார்ப்பாங்க. கிரைம் ஒர்க் ஃபுல்லாகவே வந்து related work. Finger print SI ஒர்க்னாவே crime work. So இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தாலுக் எஸ்ஐஸ் வந்து லா அண்ட் ஆர்டர் இந்த ஒர்க்கு பார்ப்பாங்க. ஸோ இவங்க வந்து கிரைம் ரிலேட்டட் ஒர்க்கு மட்டும்தான் பார்ப்பாங்க. இவங்க வந்து law and order and crime ரெண்டுத்தையுமே சேர்த்து பார்ப்பாங்க. ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐயோட ரோல் வந்து கிரைமில் தாலுக் எஸ்ஐஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறது தான் வந்து மேஜர் ரோலாக ப்ளே பண்ணும். ஸோ நம்ம அடுத்து பார்க்க வேண்டிய பார்ட் ஃபைனல் பார்ட். இதுதான் வந்து நம்ம ரொம்ப முக்கியமான பார்ட். மற்ற எல்லா சோர்ஸுமே நீங்கள் நெட்லேயோ எதுலேயோ எடுத்துடலாம். பட் இந்த ஜாப் நேச்சர்ன்றது வந்து அவ்வளோ ஈஸியாக நமக்கு ஈஸியாக கிடைக்காது. பட் நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ என்னன்னா வந்து நாங்கள் உள்ளே வரும்போது இந்த ஜாப் நேச்சரை பற்றி எதுவுமே தெரியாமல் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணோம். ஆஃப்டர் the appointment வாங்கி ட்ரைனிங் பீரியட் வரும்போது தான் வந்து ட்ரைனிங் பீரியட் கூட அரௌண்ட் 1 மந்த் கழிச்சு தான் எனக்கு தெரிஞ்சுது இந்த மாதிரி வந்து இந்த ஜாப்ல வந்து இவ்வளோ ஒர்க் இருக்குது, இந்த மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, இந்த மாதிரி ரோல் இருக்குது எல்லாமே தெரிஞ்சது. ஸோ அதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன், அந்த வந்து அனுபவத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ அடுத்து வந்து ரோல். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரோல் என்ன, ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐயோட ரோல் என்ன. ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐயோட ரோல் வந்து கிரைம் சீனுக்கு போயிட்டு கிரைம் சீனை ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, ஒரு கிரைம் சீன் நடந்துச்சு, கிரைம் மீன்ஸ் தெஃப்ட் நடக்கும், பூட்டை உடச்சி திருடுவாங்க, கொலை நடக்கும். ஸோ அந்த மாதிரி எது நடந்தாலுமே அந்த இடத்துல வந்து கிரைம் குற்றம் நடந்த இடத்துக்கு அப்புறம் குற்றம் நடந்து முடிஞ்ச அப்புறம் போவாங்க. அந்த குற்றம் நடந்து முடிஞ்சு யாருமே தெரியாத இடத்துக்கு போயிட்டு அந்த குற்றத்தை செஞ்சவங்க யாருன்னு கண்டுபிடிக்கிற அந்த மேஜர் ரோல் பிளே பண்றவங்க தான் அந்த ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐஸ். ஸோ அந்த குற்றத்தை வந்து நடக்கிறதுக்கு முன்னாடியே தடுத்துடலாம். பட் குற்றம் நடந்த அப்புறம் யாருமே தெரியாது, அந்த தடயங்களை வச்சு ஃபிங்கர் பிரிண்ட் கைரேகைன்ற அந்த தடயத்தை வச்சு கண்டுபிடிப்பது தான் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் ரோலோட மெயின் ரோல். ஃபிங்கர் பிரிண்ட் ஏன் வந்து மேஜர் ரோல் ப்ளே பண்ணுறதுனா ஃபிங்கர் பிரிண்ட் நெவர் லைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃபிங்கர் பிரிண்ட் வந்து இந்த உலகத்தில் இருக்கிற யாருக்குமே ஒன்னோடு ஒன்று ஒத்தே போகாது. நீங்கள் நிறைய படத்துலையும் பார்த்துருக்கலாம், தீரன் படத்துலையும் பார்த்துருக்கலாம், தடயம் படத்தில் பார்த்துருக்கலாம். நிறைய படத்தில் நீங்கள் வந்து இப்போ ரீசெண்டாக வர படத்துல எல்லாமே ஃபிங்கர் பிரிண்ட்டை பற்றி உங்களுக்கு சொல்ல ஆரம்பிப்பாங்க ஈஸியாக வந்து. ஈவன் வந்து அந்த தடயம்ன்ற படத்தில் வந்து ஐடென்டிக்கல் ட்வின்ஸ்னால் வந்து இரட்டை இரட்டையர்கள் பிறப்பாங்க. ஹோமோலோகஸ் ஐடென்டிக்கல் ட்வின்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரே மாதிரி இருக்கிற இரட்டையர்கள். ஸோ அவங்களுக்கு வந்து ஜீன்ஸ் எல்லாமே டிஎன்ஏ சாம்பிளிங் எல்லாமே சேமாக தான் இருக்கும். பட் ஃபிங்கர் பிரிண்ட் வந்து அவங்களுக்கு வந்து தனித்தனியாக தான் இருக்கும். இந்த டிபார்ட்மெண்ட் வந்து நம்ம இந்தியாவில் ஆரம்பித்தது வந்து 1897 அந்த பீரியட்லேருந்து இப்போ 2022 இது வரைக்குமே வந்து ஃபிங்கர் பிரிண்ட் வந்து ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் சேமாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி இது வரைக்கும் ஹிஸ்ட்ரியில் வரல, இதுக்கப்புறமும் வராது. அதனால தான் இது ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் சயின்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு வந்து இவ்வளோ காலமாக அரௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 120 இயர்ஸுக்கு மேலே ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து போயிட்டுனா கண்டிப்பாக வந்து இதில் வந்து இது வரைக்கும் ரிப்பிட்டேஷன் ஆகலை. ஃபிங்கர் பிரிண்டோட ஒரு பர்சன்ஸுக்கும் இன்னொரு பர்சனோட ஃபிங்கர் பிரிண்ட்டு வந்து நோ ரிப்பிட்டேஷன், ரெண்டு பேருக்கும் வந்து ரிப்பீட் ஆகாது. ஸோ மேஜர் ரோல் வந்து கிரைம் சீன் ரோல் தான் வந்து மேஜர் ரோல். ஸோ அடுத்து என்ன ரோல்னா, நீங்கள் ரீசெண்டாக நீட் கேஸ்லாம் பார்த்துருக்கலாம். நீட் கேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆள் மாறாட்டம் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு டாக்குமெண்ட் வாங்குவோம், என்ன நம்மளோட இடத்தையும் வந்து வேற ஒருத்தருக்கு மாற்றி வித்துட்டாங்க, அந்த மாதிரி நிறைய கேசஸ் வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிவில் லெவலில் வரும். சிவில் லெவல்லாம் வந்து ஒரு இடத்துல வந்து ஃபோர்ஜரி பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது அதை வந்து ஃபிங்கர் பிரிண்ட் மூலயமா யார் தப்பு பண்ணாங்க, உண்மையாகவே அவங்க தான் அவங்களுக்கு தானா இடத்த, இல்லை வேற யாராவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா அதை வச்சு ரெண்டு பேரோட ஃபிங்கர் பிரிண்ட்டை கம்பேர் பண்ணி அது தப்பு நடந்ததை கண்டுபிடிக்கிறது. இந்த மாதிரி நம்ம ரெண்டு ரோல் ப்ளே பண்ணுறோம். சிவில் ரோலும் ப்ளே பண்ணுவோம், கிரைம் ரோலும் ப்ளே பண்ணுவோம். ஸோ அடுத்து நான் டிபார்ட்மெண்ட்டில் வந்துட்டேன், எனக்கு ப்ரமோஷன் கிடைக்குமா கிடைக்காதா, எப்படி கிடைக்கும், எவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்கும். இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு தாலுக் எஸ்ஐஸ் பண்ணி உங்களுக்கு தாலுக் எஸ்ஐ பற்றி தெரியணும்னா நீங்கள் வந்து ஸ்டேஷனுக்கு போய் கேட்டிங்கன்னா தெரிஞ்சிடும். ஒரு தாலுக் எஸ்ஐ வந்து ஸ்டேஷனுக்கு போய் நீங்கள் அவர்கிட்ட பேசுனீங்கன்னா அவர் சொல்லிடுவார், இவ்வளோ நாளில் ப்ரமோஷன் கிடைக்கும், இவ்வளோ கிடைக்கும்னு சொல்லிட்டு. அதே தாலுக் எஸ்ஐ கிட்ட நீங்கள் போயிட்டு ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐ பற்றி கேட்டிங்கன்னா அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா வந்து அந்த ரோலை வந்து அவங்க பார்க்கல, அந்த ரோலை வந்து அவங்க ப்ளே பண்ணல. ஸோ நீங்கள் அடுத்து வந்து இதில் ப்ரமோஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐ, ஸ்டார்டிங் லெவல் எஸ்ஐ. எஸ்ஐனா வந்து சர்ச்சர்னு சொல்லுவாங்க. சர்ச்சர்னா தேடுவர். தமிழில் பார்த்தீங்கன்னா விரல் ரேகை தேடுவர். அதுதான் வந்து இதோட போஸ்டோட தமிழ் ஆக்கம். விரல் ரேகை தேடுனர் தான் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐ. ஸோ அடுத்து வந்து இன்ஸ்பெக்டர். ஸோ இன்ஸ்பெக்டர் வந்து எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எக்ஸ்பர்ட்னா வந்து விரல் ரேகை நிபுணர். இந்த விரல் ரேகை நிபுணர் அப்படின்ற ஒரு குவாலிஃபிகேஷன் வாங்குறது இந்த ஜாபோட மெயின் ரோல். மெயின் ரோலில் ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு கிஃப்ட் மாதிரி சொல்லலாம். எல்லா வேலையிலையும் வந்து நார்மலாக ஜாப் மட்டும்தான் பார்ப்போம். நார்மல் ஜாப் மட்டும்தான் எல்லா வேலையிலும் நடக்கும். வேற வந்து நம்ம வருவோம், ஜாப் செய்வோம், போவோம். பட் இந்த ஜாப்ல மட்டும்தான் இந்த ஜாப்க்காக எக்ஸ்பர்ட் அப்படின்ற ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்குவோம். இந்த எக்ஸ்பர்ட் சர்டிஃபிகேட்டை யார் கொடுப்பாங்கன்னா NCRB, national crime record bureau, தேசிய குற்ற ஆவணகம் சொல்லுவாங்க. ஸோ அவங்க தான் வந்து எக்ஸ்பர்ட்ன்ற சர்டிஃபிகேட்டை ஒருத்தர் கொடுப்பாங்க. ஸோ இந்த எக்ஸ்பர்ட்ன்ற சர்டிஃபிகேட் வாங்குறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது, எல்லாராலும் ஈஸியாக வாங்க முடியாது. ஸோ என்னன்னா இந்த எக்ஸ்பர்ட் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு எஸ்ஐ, ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐயாக வந்து 3 இயர்ஸ் வந்து எஸ்ஐ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ப்ளஸ் ப்ரொபேஷன் சொல்லுவாங்க, அந்த தகுதிகான் பருவம் சொல்லுவாங்க. அந்த தகுதிகான் பருவத்தை முடிச்சிருக்கணும். 3 இயர்ஸ், 3 வருஷம் வந்து ஒருத்தர் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐயாக இருந்தால் மட்டும்தான், finger print SI means finger print knowledge யார் யாருக்கு இருக்கோ அவங்களாம் வந்து மட்டும்தான் நம்ம வந்து இந்த எக்ஸ்பர்ட் எக்ஸாமை அட்டன் பண்ண முடியும். ஸோ எக்ஸ்பர்ட் எக்ஸாம் வாங்குறது என்ன ஈஸியாக கஷ்டமா அப்படின்னும் போது ஈஸியாக வாங்கிடலாம். நம்ம 3 இயர்ஸ் முடிச்சுட்டு எக்ஸ்பர்ட் எக்ஸாம் எழுதணும்னா அடுத்து வந்து ப்ரொமோஷன் இன்ஸ்பெக்டர் ஆகும். ஸோ எஸ்ஐ டு இன்ஸ்பெக்டர் வந்து 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா எஸ்ஐயாக இருந்துட்டு எக்ஸ்பர்ட் சர்டிஃபிகேட் இந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டு இந்த ரெண்டு குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா அடுத்து இன்ஸ்பெக்டர் 3 இயர்ஸில் வந்து பேஸ்ட் ஆன் வேகன்சிஸ் இன்ஸ்பெக்டர் ஆகிடுவீங்க. ஸோ இன்ஸ்பெக்டர் ஆகிட்டு 5 இயர்ஸ் இன்ஸ்பெக்டர்லேருந்து டிஎஸ்பி வந்து 5 இயர்ஸ் ஆச்சுன்னா inspector to DSP based on the vacancy eligible. நான் சொல்கிறது எல்லாமே எலிஜிபிள். 5 இயர்ஸ் நீங்கள் இன்ஸ்பெக்டராக ஒர்க் பண்ணீங்கன்னா அடுத்து வந்து நீங்கள் டிஎஸ்பி ஆகலாம். டிஎஸ்பிலேருந்து 3 இயர்ஸ் வந்து ஏடிஎஸ்பி, அடுத்த போஸ்ட் வந்து 3 years of DSP ADSP. So ஏடிஎஸ்பிக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு ஏடிஎஸ்பிலேருந்து அதிகபட்சம் ஒருத்தர் எஸ்ஐ ஆகிட்டு என்ட்ரி ஆகிறாரு, ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது என்ன ஆகலாம்னா finger print SP. Finger print SP வந்து தமிழ்நாடு லெவலில் ஒரே போஸ்ட் தான் இருக்குது. ஸோ அந்த ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்பின்ற போஸ்ட் வந்து ஸ்டேட் ஃபிங்கர் பிரிண்ட் பீரோவில், ஸ்டேட் ஃபிங்கர் பிரிண்ட் பீரோன்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்டேட் ஃபிங்கர் பிரிண்ட் பீரோவில் வந்து இருக்குது ஒரே போஸ்ட் தான். அவர் வந்து ஒருத்தர் ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐ என்ட்ரி ஆகிறவர் எஸ்பியாக வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகலாம். ஸோ பேஸ்ட் அந்த வேகன்சி வந்து அந்த போஸ்டிங் வந்து கிடைக்கும். ஸோ அடுத்து எக்ஸ்பர்ட் சர்டிஃபிகேட். இந்த எக்ஸ்பர்ட் சர்டிஃபிகேட்னால என்ன யூஸ்னா, நம்ம வந்து இந்த ஜாபை முடிச்சுட்டு ஒரு TALUK SI வந்து ரிட்டையர்மெண்ட் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் வந்து நம்ம வந்து ஒர்க் பண்ணலாம். எதை வச்சு ஒர்க் பண்ணலாம்னா இந்த எக்ஸ்பர்ட் சர்டிஃபிகேட்டை வச்சு ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு நம்ம ஒர்க் பண்ணலாம். ஸோ என்ன எப்படி ஒர்க் பண்ணலாம் அப்படின்னும் போது இந்த எக்ஸ்பர்ட் சர்டிஃபிகேட் வந்து எவ்வளோ ஒரு ரெண்டு ஃபிங்கர் பிரிண்ட்டை கம்பேர் பண்ணி ஒரே ஃபிங்கர் பிரிண்ட்டா வேறு ஃபிங்கர் பிரிண்ட்டான்னு சொல்கிறதுக்கு தகுதியுள்ள நபர்கள் யாருன்னா இந்த எக்ஸ்பர்ட் ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொல்லிட்டு என்சிஆர்பியால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் வந்து ரெண்டு ஃபிங்கர் பிரிண்ட்டை கம்பேர் பண்ணி ஒரே ஃபிங்கர் பிரிண்ட்னு சொல்ல முடியும். ஸோ அதனால தான் வந்து இந்த எக்ஸ்பர்ட் சர்டிஃபிகேட்ன்றது ரொம்ப ரொம்ப இந்த வேலையில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா இந்த எக்ஸ்பர்ட் சர்டிஃபிகேட் வாங்குறது தான். ஒருத்தர் இந்த எக்ஸ்பர்ட் சர்டிஃபிகேட் வாங்கிட்டாங்கன்னா ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் கூட அவங்களால வந்து ஒர்க் பண்ண முடியும். எங்கெங்கே ஒர்க் பண்ணலாம் சார் அப்படின்னும் போது ஜென்ரலாக வந்து உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயே வந்து பல கேசஸ் வந்து அவங்களுக்குள்ளேயே முடிச்சுப்பாங்க. That means sub registrar லெவல்லே முடிப்பாங்க. அப்போ வந்து நம்மகிட்ட ஒப்பீனியன் கேட்பாங்க, இந்த மாதிரி வந்து ரெண்டு ஃபிங்கர் பிரிண்ட் ஒன்றா இவங்க வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அங்கே கொடுக்கலாம். நம்ம வந்து இந்த டிடெக்டிவ் ஏஜென்சிஸ் இவங்ககிட்டலாம் வந்து சில கேசஸ்லாம் வரும். அந்த கேஸில் வந்து ஃபிங்கர் பிரிண்ட்டை நம்ம கம்பேர் பண்ணி கொடுக்கலாம். ஈவன் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் அப்புறம் நம்ம ஒப்பீனியன் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டும் இந்த எக்ஸ்பர்ட் சர்டிஃபிகேட் மூலிமா இந்த ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐ ஜாப் மூலிமா நம்ம அந்த சர்டிஃபிகேட் வாங்குவோம். ஸோ அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நம்ம ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டும் ஒர்க் பண்ணலாம். ஸோ இதோட நம்ம ஜாப் இந்த ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐயில் வந்து இம்பார்ட்டண்டான ஜாப் அப்படின்னும் போது இம்பார்ட்டண்டான ஒரு ரோல், ஒரு மைல் ஸ்டோன் அப்படின்றது பார்த்தா அந்த எக்ஸ்பர்ட் சர்டிஃபிகேட். அந்த எக்ஸ்பர்ட் சர்டிஃபிகேட் இருந்த அப்புறமா உங்கள் லைஃப் டைமே வந்து சேஞ்ச் ஆகும். இன்ஸ்பெக்டர் ஆகலாம், டிஎஸ்பி ஆகலாம், எல்லாத்துக்குமே இந்த எக்ஸ்பர்ட் சர்டிஃபிகேட் வேணும். ஸோ அடுத்து நீங்கள் ஒரு டெவலப்மெண்ட்டுக்கோ அடுத்து நம்ம எல்லாமே வந்து இந்த எக்ஸ்பர்ட் சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு ஈவன் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட்டுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் சர்வீஸில் இருக்கும்போது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதான் வந்து இந்த எக்ஸ்பர்ட் சர்டிஃபிகேட்டோட மேஜர் ரோல். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐயோட எலிஜிபிலிட்டி, ஸோ தாலுக் எஸ்ஐஸோட டிஃப்ரென்ஸு, ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐஸோட டிஃப்ரென்ஸு. ஸோ அடுத்து வந்து நம்ம சிலபஸ் பார்த்தோம், ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐயோட ஜாப் நேச்சர். நான் ஏன் ஜாப் நேச்சரை மட்டும் பெருசாக சொன்னேன் செஷனில் வந்து, ஜாப் நேச்சரை பற்றி பல பேருக்கு தெரியாது. நம்ம என்ன வேலைக்கு போக போகிறோன்றதான் நம்ம அடுத்து ரிட்டையர் இவ்வளோ நாள் படித்தது எல்லாமே ஒரு 20 இயர்ஸ் தான். ஸோ அது 20 இயர்ஸ் 25 இயர்ஸ் படிப்போம். ஸோ அந்த 25 இயர்ஸோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அடுத்து 25 இயர்ஸ் ஒர்க் பண்ணுவோம். இந்த ஜாப் என்ட்ரி ஆகிட்டோம்னா ஒரு 25 இயர்ஸ் 30 இயர்ஸ் ஒர்க் பண்ண போகிறோம்னா அந்த ஜாப் பற்றி நமக்கு தெரியணும். தெரியாமல் ஒரு வேலையில் உள்ள வந்துட்டு ஏன்டா வந்தோம் எதுக்கு வந்தோம்னு தெரியக்கூடாது. இந்த வேலையை பற்றி நான் வந்து என்னென்ன உங்களுக்கு தேவையோ தேவைக்கு அதிகமாகவே சொல்லியிருக்கேன். ஸோ இதை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு டவுட்ஸ் எதனா இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செஷனில் போடுங்க. அடுத்த வீடியோஸ் கமெண்ட்ஸ் பேஸ் பண்ணி உங்களுக்கு டவுட்ஸ் வந்து அடுத்த வீடியோஸில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நல்லபடியாக படிங்க. கண்டிப்பாக வந்து இந்த ஜாப் வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா இந்த ஜாப் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து எல்லாருமே அப்ளை பண்ண முடியாது. அதுதான் வந்து ஒரு மேஜர் ட்ராபேக். எல்லாருமே அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா காம்படிஷன் வந்து கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். ஸோ சயின்ஸ் கிராஜுவேட் மட்டும்ன்றதுனால சயின்ஸை ஃபோக்கஸ் பண்ணி படிச்சீங்கன்னா வெற்றி வந்து ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஜாபும் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். Thank you.